உலகத் தமிழ் மொழி செம்மொழி மாநாட்டின் அன்று வருகை தந்துள்ள அனைத்து பிரதிநிதிகளுக்கும் வரவேற்பு. Tamil மொழி, தொன்மொழி, அறம், பொருள், இன்பம், இலக்கியம் என்றும் கொஞ்சும் Tamil என்றும் பெயர் பெற்றுள்ள இனிய Tamil, காதல் Tamil. காதல் என்றால் எனக்கு அத்தனை அவ்வளவா தெரியாது, இருந்தாலும் பார்க்கறதுக்கு எப்படி தெரியல. காதலுக்கு ஏற்ற மொழி, காதல் முதல் சாதல் வரை ஏற்ற மொழி, பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள வாழ்வு நெறி, இவைகளெல்லாம் அதிகமாக நிறைந்துள்ள நம் Tamil மொழி. கிரேக்கு, லத்தீன் ஆகியவற்றெல்லாம் கடந்து நம்ம Tamil மொழியிலே சில வார்த்தைகளுக்கு Tamil மொழியில தான் பல அர்த்தங்கள் வரும். தாலாட்டு முதல் ஒப்பாரி வரை உள்ள ஒப்பற்ற மொழி. நேற்று சிவத்தம்பி அவர்கள் கூறியது போல சமஸ்கிருதம் ஒரு சமயத்தை வளர்ப்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்களை வளர்ப்பதற்கும் சாதித்துவத்தை வளர்ப்பதற்கும் என்றே உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. ஆனால் Tamil மொழி அப்படி அல்ல, அது ஒரு செக்குலர் லாங்குவேஜ். ஏனென்று சொன்னால் வள்ளுவருடைய திருக்குறள் முதல் என்னும் நாலடியார், அதற்கு முந்தைய எல்லா இலக்கியங்களிலும் நாம் அதிகமாக எந்த விதமான ஒரு சாதியையும் ஒரு ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் நாம் அங்கே பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சமுதாயத்தை தூக்கி பிடித்த ஒரு மொழி. ஆனால் அதே சமயம் அதே காலத்தில் எல்லா சமயத்துக்கும் ஒரு ஏற்ற மொழி. இதனால்தான் almost all religions thrive here in Tamil Nadu. எந்த சமயம் எடுத்தாலும் சரி, எந்த சமய கொள்கை ஆனாலும் சரி, சைவம், சாந்தம், சக்தம் என்னும் ஜெயின மதம், பௌத்த மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம் என்றெல்லாம் இந்த சமயங்களுடைய வரிசையிலே ஆரிய சமயத்தினுடைய தாக்கம் எல்லாம் நமக்கு தெரியும். அதனால் Tamil மொழியில ஏற்பட்ட தாக்கம் நாம் நன்கு அறிவோம். இருந்தாலும் கூட அனைத்து சமயங்களையும் ஏற்றுக்கொள்கிற எல்லா சமயங்களும் வளர்வதற்கு ஒரு ஏற்ற மொழி Tamil மொழி. ஆயினால்தான் நாம் இங்கே கூடியிருக்கின்ற இப்பொழுது நாம் பேச போகிற பொருளும் கண்டிப்பாக எல்லா சமயத்திற்கும் வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு மொழியாக இது இருக்கின்ற காரணத்தினால் தான் almost every religion thrive here in Tamil Nadu. We all know that.
யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்லி எல்லாரையும் வரவேற்கிற ஒரு மொழி. வந்தாரையெல்லாம் வாழ வைப்பது மாத்திரமல்ல, ஆளையும் வைத்து கொஞ்ச நாள் ஏமாந்துகிட்டு இருப்போம். நமக்கு தெரிஞ்சது. அதனால அந்த அளவுக்கு பெரிய மனப்பான்மையுடைய மக்கள் நாம். அதனால தான் எல்லாரும் வந்து இஷ்டத்துக்கு வந்து பூந்து விளையாடுறாங்க. இருக்கட்டும், இருந்தாலும் கூட இவ்விதமாய் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த நாளில் நம்மத்திலே 4-5 பெரிய அறிஞர்கள் இருக்கிறார். இவர் மத்தியில் ஒரு சாதாரணமான ஒரு பாதிரியார் நான் அறிஞரும் அல்ல, அறிஞருடைய புத்திரனும் அல்ல, கலைஞரும் அல்ல, கலைஞருடைய புத்திரனும் அல்ல. ஆனாலும் கூட உங்கள் மத்தியிலே இந்நாளில் இதை தலைமையேற்று நடத்தும் இறுதியிலே ஒரு சிறு உரை ஆற்றவும் நான் நினைக்கப்பட்டிருக்கிறேன், பணிக்கப்பட்டிருக்கின்றேன். இந்த நாளில் 5 அறிவர்கள் நம் மத்தியிலே, 5-6 அறிவர்கள் நம் மத்தியிலே காணப்படுகிறார்கள். என்னை போல ஒரு இளைஞன், அதே சமயத்தில் இடது பக்கத்திலே 90 வயது உள்ள ஒரு பெரியவர் எல்லாம் கரந்துட்டுங்க. அவர் டர்பன்ல இருந்து சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து இங்க வந்திருக்கிறாரு. சிந்தித்து பார்க்க முடியல, அவர் வயசு வரைக்கும் நான் இருப்பேனேன்னு சொல்லி எனக்கு இருக்கிற 1000 வியாதிக்கு இருக்கிறதே கஷ்டம். அதுவும் அவ்வளவு தூரம் நெடும் தூர பயணம் செய்ய முடியுமாங்கிறது சந்தேகம். உங்களை வரவேற்கிறேன் ஐயா. நீங்க இங்கேயே தமிழ்நாட்டில் இருந்து இங்கே தங்கினாலும் இருங்க சாதாரணமா. ஏன்னா இது எல்லாரையும் வந்தாரெல்லாம் வரவேற்கிற ஒரு தமிழகம். உங்களை வரவேற்கிறோம். திருவிவிலியத்தின் இலக்கிய வகைகள் பற்றி அவர்கள் பேசுகின்றார்கள். ஐயா அறிஞர் யேசுதாஸ் அவர்களே, வாருங்கள் வாருங்கள். திருவிவிலியத்தின் இலக்கிய வகைகள் பற்றி பேச வருகிறார். கரங்கோட்டி வரவேற்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கத்திற்குரிய பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஆராய்ச்சி அறிஞர்களே, என் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய Tamil சான்றோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய தலைப்பு திருவிவிலியத்தில் இலக்கிய வகைகள், Literary Genres in the Holy Bible. திருவிவிலியம் கிறிஸ்தவர்களின் திருமறை என்றே பெரும்பாலாரால் அறியப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்களும் அதனை தமது சமய புனித திருமறையாக மட்டுமே ஏற்று போற்றி வருகின்றனர். திருவிவிலியத்தை மற்றொரு கோணத்தில் இலக்கிய கண் கொண்டு நோக்கி அதில் இடம்பெற்றுள்ள இலக்கிய வகைகளை காணும் முயற்சி தமிழில் பெரிதும் இடம்பெறவில்லை. திருவிவிலியம் ஓர் இலக்கிய பேரிலக்கியம் எனவும் உலக இலக்கிய பொது வகைகளையும் பொது தன்மைகளையும் இலக்கிய மரபுகளையும் கொண்ட ஒன்று என்ற கருதுகோளை வெளிப்படுத்துவதும் உணர்த்துவதுமே இவ் ஆய்வுரையின் நோக்கம்.
திருவிவிலியம் ஓர் அறிமுகம். திருவிவிலியம் the Holy Bible என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகின்றது. பைபிள் என்ற ஆங்கில சொல் பிப்லாஸ் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து பிறந்தது. இச்சொல்லிற்கு நூல் என்பதே பொருள். ஆனால் இச்சொல் வேறு எந்த நூலையும் குறிப்பிடாமல் நூலின் சிறப்பினால் கிறிஸ்தவ சமய திருமறையாகிய திருவிவிலியத்தை மட்டும் குறிக்கும் நிலை வந்துவிட்டது. திருவிவிலியம் 40 ஆசிரியர்களால் பல்வேறு காலங்களில் எழுதப்பட்ட ஒரு தொகுதி. இது பழைய ஏற்பாடு ஓல்ட் டெஸ்டமெண்ட், புதிய ஏற்பாடு நியூ டெஸ்டமெண்ட் என்ற இரு பெரும் பிரிவுகளை கொண்டது. பழைய ஏற்பாடு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் வாழ்ந்த இஸ்ரவேலர் யூதர்களின் வரலாற்றையும் இசை பாடல்களையும் கவிதைகளையும் கொண்ட 39 நூல்களை உடையது. புதிய ஏற்பாடு கிறிஸ்துவுக்கு பின் எழுதப்பட்ட அவரது வரலாற்றையும் போதனைகளையும் அவரது திருத்தொண்டர்களின் பணிகளையும் திருச்சபைகளின் வளர்ச்சியையும் கூறும் 27 நூல்களை கொண்ட ஒன்று. திருவிவிலியம் 66 நூல்களை கொண்ட ஒரு தொகை நூலாகும். பழைய ஏற்பாடு கிபி முதல் நூற்றாண்டில் பழைய ஏற்பாட்டு பகுதி கிபி முதல் நூற்றாண்டில் எழுதப்பட்டவை அல்ல. பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலும் புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலும் முதலில் எழுதப்பட்டு பின்னர் உலகில் உள்ள பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்ட சிறப்புக்குரியது. ஆசிய மொழிகளிலேயே Tamil மொழியில் தான் கிறிஸ்தவ திருமறை முதலில் மொழிபெயர்க்கப்பட்டது. தமிழில் புதிய ஏற்பாடு 1711ஆம் ஆண்டு வெளிவந்தது. கடந்த காலத்தில் புதிய ஏற்பாடு 9 முறையும் முழுமையாக 6 முறையும் தமிழில் திருத்தி மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவந்துள்ளது. அண்மையில் 1995ஆம் ஆண்டு கத்தோலிக்க பிரிவினரும் திருத்த முறையினரும் பொதுவான பொது மொழிபெயர்ப்பு, அதை புதிய மொழிபெயர்ப்பு புதிய மொழிபெயர்ப்பு என்று சொல்லுகின்றார்கள் அல்ல, அது பொது மொழிபெயர்ப்பு. பொது மொழிபெயர்ப்பு திருவிவிலியம் என்ற பெயரில் வெளிவந்துள்ளது. ஆங்கில மொழி இலக்கியம் பயிலுகின்றவர்கள் திருவிவிலியத்தை ஒரு இலக்கியமாக கொண்டு பயின்று வந்துள்ளனர். திருவிவிலிய ஆங்கில மொழிபெயர்ப்பு பழைய கால.